இனி இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா முப்பது முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்னாலேயே வந்து அந்த துயரை தீர்க்கக்கூடியவன் அந்த இறைவன், அந்த கண்ணன், அந்த சிவன் நாராயணன். அது மட்டுமா, பகைவர்களை விரட்டி அடித்து அவர்கள் வியர்வை பொங்க ஓடோடி விரட்டக்கூடிய வீரம் மிக்கவன் அந்த கண்ணன், அந்த சிவன் நாராயணன். சரியா? அதை பற்றி சொல்லிவிட்டு அவனது புகழை பாடிவிட்டு நப்பின்னையுடைய அழக வர்ணிக்கிறார். அவளது இடையழகு, அவளுடைய மார்பழகு, அவளுடைய உதட்டழகு, அதெல்லாம் அழகாக சொல்லிவிட்டு எங்களுக்கு கண்ணாடி, விசிறி போன்ற நோன்புக்கு உண்டான அத்தனை பொருட்களையும் தந்து கண்ணனையும் எங்களோடு அனுப்புவாயாக என்று அன்போடு ஒரு விண்ணப்பிக்கிறான்னு சொல்லுவோம் இல்லையா? அதை போல் சொல்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் இங்கே.